எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் மந்தியம் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு வந்து அதிசயம் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று 12/10/2025. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய திதி சஷ்டி திதி. நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம். யோகம் வரியான் நாம யோகம் மாலை 5:20 வரை, பின்பு பரிகம். கரணம் கரிசை கரணம். சந்திராஷ்டமம் விசாக நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் சந்திர பகவான், கடக ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவான், துலாம் ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். இந்த மாதம் ஃபுல்லாவே உணவுப் பொருட்கள் தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடியது வந்து பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேம் பரணி, பூரம், பூராடம் இவங்க இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் இந்த உணவுப் பொருளை வந்து தவிர்த்தாவே கடன் கொஞ்சம் குறையும். நாவல் பழம், பால் உணவு, வெண்ணெய், ஆரஞ்சு பழம், சீதாப்பழம், கேசரி, ஆப்பிள், நொங்கு, சப்போட்டா, வெண்பொங்கல், அன்னாசி பழம், லட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த உணவுப் பொருட்களை வந்து மேக்சிமம் வந்து இவங்க தவிர்த்தாவே வந்து பார்த்தீங்கன்னா கடன் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் வந்து ஏற்படும். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி ஒரு பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ண மணிக்கட்டில் எழுதுங்க. உங்கள் ராசிக்கு உண்டான எண்ணெய் நிச்சயமாக வெற்றியாளராக மாற முடியும். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 87. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 74. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 93. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 95. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 33. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 29. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 12.
விருச்சக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 32. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 51. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 54. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 72. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 66. இந்த ராசி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா காமனானது. உங்க ஜாதகத்துக்கு உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அதை வந்து மொபைல் நம்பர்ல சரியா வச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஸோ ஏன்னா இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் 24 ஹவர்ஸும் நம்ம வந்து பயன்படுத்துறது வந்து மொபைல் எண் தான். ஏன்னா நம்ம தூங்கும் போதும் பக்கத்தில் ஃபோன் தான் இருக்கு. அப்போ உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்டமான அலைவரிசை உள்ள எண்கள் உங்க மொபைல் நம்பர்ல இருக்கா? நீங்க பயன்படுத்த வேண்டிய பாஸ்வேர்டில் வச்சிருக்கீங்களா? ஜிபே, ஃபோன்பேல நம்பர் லாக் யூஸ் பண்றது, வாகன எண்ணில், ஏடிஎம் பின் நம்பர்ல மணி டிரான்ஸ்ஃபர் பண்றது, இதெல்லாம் உங்க ஜாதகத்துக்கு உண்டான அலைவரிசையான எண்ணை நீங்க வச்சாவே நீங்க கண்டிப்பாக வெற்றியாளராக மாறுவீங்க. இந்த நாள் இனிய நாளா அமைய பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.